ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஹெல்த்தியான கருவேப்பிலை சாதம் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறமா கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். அது ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கணும். அது ரெண்டும் கொஞ்சம் வதனதுக்கப்புறமா கொஞ்சமாக மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு பூண்டு சேர்த்துக்கலாம். வரமிளகா ரெண்டு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கணும். இதெல்லாம் ஓரளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா வதக்கணும். கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணணும். இந்த அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறமா அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்து இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அதே பாத்திரத்தில் இன்னும் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறமா கடுகு, உளுத்தம்பருப்பு இதை சேர்த்துக்கலாம். சேர்த்து அது ரெண்டும் கடுகு வெடித்து வந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். வரமிளகா ஒன்று பிச்சு போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணணும். இது வதங்கினதுக்கு அப்புறமா இப்போ சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து அதையும் நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து வதக்கணும். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த கருவேப்பில் பொடி, அதையும் சேர்த்து போட்டு நல்லா வதக்கணும். கருவேப்பில் பொடியில் பச்சை வாடை எல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்க சாதம் சேர்த்துக்கலாம். சாதம் சேர்த்து அதையும் நல்லா இதோடு சேர்த்து நல்லா கிளறணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸி அண்ட் ஹெல்த்தியான கருவேப்பில் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் GR kids அஃபிஷியலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.